அனைவருக்கும் வணக்கம். நாம் திரு அருட்பிரகாச வள்ளலார் பாடி அருளிய அருட்பெருஞ்சோதி அகவல் என்கிற ஞானநூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். பஞ்சபூதங்களிலே பராபரம் நிகழ்த்திய அற்புதங்களை பற்றி திரு அருட்பிரகாச வள்ளலார் சொல்லி வரக்கூடிய அற்புதமான கருத்துக்கள் பொதிந்த பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய பதிவிற்கான பாடல்களை பார்க்கலாம். மண்ணுறு நிலை பல வகுத்து அதில் செயல் பல அன்னுறு அமைத்த அருட்பெருஞ்சோதி. இந்த மண்ணிலே பலவிதமான நிலைகள் இருக்கின்றன. அதிலே பலவிதமான செயல்களும் இருக்கின்றன. இவற்றையெல்லாம் சீராக எந்தவிதமான குழப்பத்திற்கும் இடமில்லாமல் பராபரம் படைத்துக் கொடுத்திருக்கிறது என்று வள்ளலார் குறிப்பிடுகிறார். மண்ணிலே பலவிதமான நிலைகள் இருக்கின்றன. கருப்பான மண், சிவப்பான மண், வேறு பல நிறங்களில் இருக்கக்கூடிய மண், மண்ணும் கல்லுமாக சேர்ந்த மண், களிமண், இப்படி பலவிதமான மண்கள் இருக்கின்றன. மண்ணிலே பல நிறங்களும் இருக்கின்றன. ஒவ்வொரு மண்ணுக்கும் ஒவ்வொரு விதமான மருத்துவ குணமும் இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட மண்ணிலே விளையக்கூடிய தாவரங்கள் சுவையாக இருப்பதும், ஒரு குறிப்பிட்ட மண்ணிலே விளையக்கூடிய தாவரங்கள் காரத்தன்மையோடு இருப்பதும், இப்படி பலவிதமான நுணுக்கங்களை எல்லாம் மண்ணிலே பராபரம் படைத்து கொடுத்திருக்கிறது. மண்ணிடை பக்குவம் வகுத்ததில் பயன் பல அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணிற்கிடையிலே பலவிதமான பக்குவங்களையும் பராபரம் படைத்து கொடுத்திருக்கிறது. ஒவ்வொரு மண்ணிலே பலவிதமான உலோகங்கள், தாதுக்கள் இருக்கின்றன. அந்த தாதுக்களை எடுத்து பலவிதமான காரியங்களை மனிதர்கள் செய்து கொள்ளும்படியாக ஒவ்வொரு மண்ணிலும் ஒவ்வொரு விதமான தாதுக்கள் அமைத்துக் கொடுத்திருக்கிறது. இரும்புத்தாது, அலுமினியத்தாது, செம்புத்தாது, இப்படி பலவிதமான தாதுக்கள் மண்ணிலே புதைந்து கிடக்கின்றன. மண்ணியல் பல பல வகுத்ததில் பிறவும் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணிலே பலவிதமான இயல்புகள் இருக்கின்றன. காரமான மண், உப்பான மண், இனிப்பான மண், இப்படி பலவிதமான மண்கள் இருக்கின்றன. இந்த வகையான மண்களை பற்றி மனையடி சாஸ்திரம் என்று சொல்லப்பட்ட மண்ணியல் சார்ந்த ஒரு நூலிலே எந்த சுவை கொண்ட மண் எந்த வர்ணத்தாருக்கு பொருந்தும் என்றும் கூட நம்முடைய முன்னோர்கள் கண்டுபிடித்து கொடுத்திருக்கிறார்கள். நான்கு வர்ணங்களாக மனிதர்களை பிரித்து நான்கு குணங்களுக்குண்டான மண்கள் எவை, எந்த மண்ணிலே இருந்தால் எப்படிப்பட்ட குணங்கள் இருக்கும் என்பதையும் குறித்து கொடுத்திருக்கிறார்கள்.
மனிதர்கள் வாழ்ந்திருக்கக்கூடிய மண்ணிலே ஒரு குறிப்பிட்ட மண்ணிலே விளைந்த உணவுகளை உண்டு ஒரு குறிப்பிட்ட மண்ணிலே வாழ்ந்திருக்கக்கூடிய மனிதர்களுக்கு ஒரு விதமான குணாதிசயங்கள் இருக்கும். வேறு மண்ணிலே வாழ்பவர்களுக்கு வேறு விதமான குணாதிசயங்கள் இருக்கும். மண்ணிலே கூட மனிதர்களின் குணங்களை மாற்றக்கூடிய பலவிதமான அதிசயங்கள் இருக்கின்றன. இது காரணமாகவே அந்தந்த மண்ணுக்கு ஏற்பதான இயல்புகளை கொண்டவர்களாக மனிதர்கள் இருக்கிறார்கள். தமிழகம், தமிழ் பேசி வாழக்கூடிய நம்முடைய இந்த திருவடத்திலே பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட விதமான மனோநிலை இருக்கும். அதிலேயும் பற்பல பிரிவுகளாக இருக்கக்கூடிய தேசங்களிலே வாழ்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு, அதாவது தமிழகத்திலே இருந்த பதினெட்டு தேசங்களிலே ஒவ்வொரு பகுதியிலும் இருக்கக்கூடிய மண்ணுக்கு ஏற்றபடியாக மனிதர்களுடைய குணங்களும் மாறும் என்பதையும் சித்தர்கள் கண்டுபிடித்துச் சொன்னார்கள். மண்ணியல் பல பல வகுத்ததில் பிறவும் அன்னுர வகுத்த அருட்பெருஞ்சோதி என்று சொல்லியதால் மண்ணிலே பலவிதமான இயல்புகளை பராபரம் கொடுத்திருக்கிறது. அந்தந்த இயல்புக்கு ஏற்றபடியாக மனிதர்களுடைய சுபாவங்கள் மாறத்தான் செய்யும் என்று வள்ளல் பெருமகனார் குறிப்பிடுகிறார். நீண்ட நெடிய ஆராய்ச்சி இருந்தாலொழிய இப்படிப்பட்ட அதி அற்புதமான கருத்துக்களை ஒருவரால் சொல்ல முடியாது. நீரினில் தன்மையும் நிகழ்வோர் ஒழுக்கமும் ஆறுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணிலே பலவிதமான ஆற்றல்கள் இருப்பதைப் போல தண்ணீரிலும் பலவிதமான ஆற்றல்கள் இருப்பதை இங்கே அருட்பிரகாச வள்ளலார் குறிப்பிடுகிறார். தண்ணீரிலும் கூட பலவிதமான தன்மைகள் இருக்கின்றன. ஒவ்வொரு மண்ணோடும் இணைந்து மண்ணிலே வாழ்ந்திருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு தேவையான சக்தியை கொடுப்பதற்காக தண்ணீர் ஆங்காங்கே தேங்கி நிற்கிறது. அந்த மண்ணிலே இருக்கக்கூடிய உப்புத்தன்மை, காரத்தன்மை, இப்படிப்பட்ட தன்மைகளை கொண்டு அந்த தண்ணீரும் அதை பிரதிபலிக்கிறது. அந்த தண்ணீரை பருகக்கூடியவர்களுக்கான குணங்கள் மாறுகின்றன. அந்த தண்ணீரை பருகக்கூடிய ஜீவ ஜந்துக்களுடைய வாழ்க்கை அமைப்பும் மாறுபடுகிறது. உடலிலேயும் கூட அது மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. நாம் நம்முடைய வாழ்க்கையிலே பார்த்திருக்கிறோம். புதிதாக ஒரு ஊருக்கு சென்றிருந்தேன். அந்த ஊர் தண்ணீர் ஒத்துக்கொள்ளவில்லை. அது காரணமாக எனக்கு சலுப்பு, சலதோஷம் பிடித்து விட்டது என்று சொல்லுவதை பார்த்திருக்கிறோம். அதற்கு காரணம் யாதென்றால், அவரவர் வாழ்ந்திருக்கக்கூடிய மண்ணிலே இருக்கக்கூடிய தண்ணீரின் தன்மை என்பது வேறு விதமாகவும் மற்ற ஊர்களிலே வேறு விதமாக இருக்கிற காரணத்தால் அந்த தண்ணீருக்கு ஏற்றபடியாக உடல் தன்னை தகவமைத்துக் கொள்வதற்கு சிறிது கால அவகாசம் எடுக்கும். இதுவே இப்படிப்பட்ட நிலைக்கு காரணம் என்பதை நம்முடைய முன்னோர்கள் தெரிந்திருந்தார்கள். நீரினில் கூட தன்மைகள் மாறுகின்றன என்று வள்ளலார் குறிப்பிடுகிறார். இங்கே தன்மை, குளுமை, தண்ணீரிலே குளுமையான தன்மை இருக்கிறது. அந்த தண்ணீர் என்பதுதான் மனிதர்களுடைய உடல் இயக்கத்திற்கு அதிமுக்கியமான ஆற்றலை கொடுக்கிறது. அந்த தண்ணீரும் மண்ணின் தத்துவமும் இணைந்துதான் மனிதர்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த தத்துவத்தை கொண்டுதான் தாவரங்கள் வாழ்கின்றன. அந்த தாவரங்களால் பெறப்படக்கூடிய விதைகள், தானியங்கள், கனிகள் ஆகியவை மனிதர்களுக்கு தேவையான ஆற்றலையும் கொடுக்கின்றன.
நீரினில் பசுமையை நிறுத்தி அதில் பல ஆறுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தண்ணீரிலே பசுமையான தாவரங்கள் வளர்ந்து இந்த பூதளத்தை மகிழ்ச்சிப்படுத்தி கொண்டிருக்கின்றன. இதற்கான ஆற்றல் தண்ணீரில் இருக்கிறது. நல்ல குளுமையான தண்ணீரிலே தாவரங்கள் நன்கு செழித்து வளரும். அதே வேளையிலே சுடுநீரை கொட்டிவிட்டால் தாவரங்கள் அழிந்துபட்டு போகும். இது காரணமாகவே கோடைக்காலங்களிலே பூமியிலே இருக்கக்கூடிய தண்ணீரும் கூட வெப்பம் அதிகரித்துவிட்ட காரணத்தால் அந்த வெப்பத்தை உறிஞ்சிய தாவரங்களும் கூட கருகி மாண்டு விடுவதை பார்க்க முடிகிறது. நீரிடை பூயியல் நிகழ்வுறு திரவியல் ஆதர வகுத்த அருட்பெருஞ்சோதி. தண்ணீருக்குள்ளே பூமியின் தத்துவங்கள் பொதிந்து கிடக்கின்றன. ஒவ்வொரு மண்ணிலே சார்ந்திருக்கக்கூடிய தண்ணீரும் அந்த மண்ணின் தன்மையை பிரதிபலிக்கிறது. இந்த இரண்டும் சேர்ந்து அந்த பிராந்தியத்தின் தன்மைகளை பிரதிபலிக்கிறது. மனிதர்கள் அருந்தவே முடியாத விஷத்தன்மை கொண்டதாக சில மண்ணிலே இருக்கக்கூடிய தண்ணீர் மாறிவிடுகிறது. அந்த தண்ணீரை அருந்தியவர்கள் மாண்டுபட்டு போய்விடுவார்கள். இப்படி பலவிதமான தன்மைகள் தண்ணீரிலே இருக்கின்றன. அந்த தண்ணீரும் கூட அது வாழ்ந்திருக்கக்கூடிய மண்ணின் தன்மைக்கு ஏற்றபடியாக மாற்றங்களை கொடுக்கிறது. நீரினில் சுவை நிலை நிறைத்ததில் பல வகை ஆருறப் புரிந்த அருட்பெருஞ்சோதி. தண்ணீரிலே பலவிதமான சுவைகள் இருக்கின்றன. சுண்ணாம்பு பாறைகள் இருக்கக்கூடிய இடத்திலே தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீர் ஒரு வகையான இனிப்புச் சுவையை கொண்டதாக இருக்கிறது. புளிப்புச் சுவை, காரச்சுவையும் கூட அதிலே இருக்கிறது. களிமண் சார்ந்த தரையிலே இருக்கக்கூடிய மண்ணின் சுவை வேறு விதமாக இருக்கிறது. இப்படி மண்ணிலே கூட பல வகையான சுவைகள் இருக்கின்றன. ஒவ்வொரு தண்ணீருக்கும் என்ன வகையான மருத்துவ குணங்கள் இருக்கின்றன என்பதை பற்றியெல்லாம் கூட சித்தர் மக்கள் தெளிவாக அலசி ஆராய்ந்து சொல்லியிருக்கிறார்கள். பதினெட்டு சித்தர்களால் அருளி செய்யப்பட்ட பதார்த்த குண சிந்தாமணி என்கிற நூலிலே இந்த தண்ணீரின் குணாதிசயங்களை பற்றி தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய பதிவுகளிலே பதார்த்த குண விளக்கம் என்கிற பதிப்பிலே தண்ணீரின் தன்மைகளை பற்றி நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். நீரினில் கருநிலை நிகழ்த்திய பற்பல ஆருர வகுத்த அருட்பெருஞ்சோதி. கருநிலை என்பது இனவிருத்திக்கு தேவையான ஆற்றல்களை தரக்கூடிய தத்துவத்தை குறிக்கிறது. தண்ணீரிலே இந்த தத்துவம் கரைந்திருப்பதாக வள்ளல் பெருமகனார் குறிப்பிடுகிறார். தண்ணீரிலே வெறும் சுவையும் குளுமையும் மட்டுமில்லை, அது கரு உற்பத்திக்கு தேவையான, விந்து உற்பத்திக்கு தேவையான, இனவிருத்திக்கு தேவையான தத்துவங்களையும் கொண்டிருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். எத்தனைதான் பூமிக்கடியிலே இருக்கக்கூடிய தண்ணீரை எடுத்து செடிகளுக்கு பாய்ச்சினாலும் கூட மழை பொழியும் போது அந்த செடிகளுக்கு ஏற்படக்கூடிய ஒரு உற்சாகமும் ஊட்டமும் நாம் பூமியிலே இருந்து எடுத்து பாய்ச்சக்கூடிய தண்ணீரிலே இல்லை. இதை விவசாயிகள் நன்கு அறிந்திருப்பார்கள்.
தொட்டியிலே செடிகளை வைத்து அதிலே தண்ணீரை ஊற்றி வளர்ப்பதற்கும் நல்ல செழிப்பான தண்ணீர் பாய்ச்சலை கொடுத்து தரையிலே ஒரு செடியை வளர்ப்பதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றன. அந்த தாவரத்தின் கரு உற்பத்திக்கும் கூட அந்த தண்ணீரின் தத்துவம் பயன்படுகிறது. இதை விவசாயம் சார்ந்திருப்பவர்கள் நிச்சயமாக ஒப்புக்கொள்வார்கள் என்றே கருதுகிறேன். நீரிடை நான்கு இயல் நிலவுவித்து அதில் பல ஆர்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. தண்ணீரிலே நான்கு இயல்புகளை பராபரம் சேர்த்து கொடுத்திருக்கிறது. அந்த நான்கு இயல்புகள் என்னென்ன? பலவிதமான தத்துவங்களை கொண்டிருக்கக்கூடிய பிரபஞ்ச பேராற்றல் தண்ணீரிலே கரைந்து நமக்கு தத்துவத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. அதிலே நான்கு இயல்கள் இருக்கின்றன. இந்த நான்கு இயல்கள் என்பவை காரத்தன்மை, உப்புத்தன்மை, துவர்ப்புத்தன்மை, புளிப்புத்தன்மை, இப்படியான நான்கு விதமான தன்மைகளை கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் தண்ணீர் இந்த வகையான நான்கு நிலைகளை கொண்டிருக்கிறது. இதை இரண்டாக பிரித்து இன்றைய மருத்துவம் சொல்லுகிறது. எப்படி? அமிலத்தன்மை, காரத்தன்மை என்பதாக இரண்டாக பிரிக்கிறது. ஆங்கிலத்தில் சொல்வதென்றால் ஆசிட், ஆல்கலைன் என்று சொல்லுவார்கள். இப்படிப்பட்ட தத்துவங்கள் தண்ணீருக்கு தண்ணீர் மாறுபடுகிறது. கங்கை நீர் மிக மிக அருமையான ஆல்கலைன் வாட்டர் என்று சொல்லப்படுகிறது. அந்த தண்ணீர் மிகுந்த மருத்துவ குணத்தை கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. நெல்லை பகுதியிலே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய தாமிரபரணி என்கிற நதி தாமிரச்சத்தை கொண்டிருக்கிறது. மற்ற தண்ணீர்களை காட்டிலும் தாமிரபரணி தண்ணீர் சற்று எடை அதிகமாக இருக்கும் என்பதையும் பார்த்திருக்கிறோம். இப்படி தண்ணீரிலும் கூட பல வகையான இயல்புகள் இருக்கின்றன. இதைத்தான் இங்கே திரு அருட்பிரகாச வள்ளலார் குறிப்பிடுகிறார். நீரிடை அடிநடு நிலை பெற வகுத்து அனல் ஆறுதரப் புரிந்த அருட்பெருஞ்சோதி. தண்ணீரிலேயும் சிறிதளவு வெப்பம் இருக்கிறது. பஞ்சபூதங்கள் தனியாக சொல்லப்பட்டாலும் ஒவ்வொரு பூதத்திற்குள்ளும் மீதியான நான்கு பூதங்களின் இயல்புகள் கலந்தே இருக்கின்றன. தண்ணீர் என்று சொன்னால் தண்ணீரிலே மண்ணின் தன்மை, நெருப்பின் தன்மை, காற்றின் தன்மை, ஆகாயத்தின் தன்மை என்கிற நான்கு இயல்புகளும் கலந்தே இருக்கின்றன. இவற்றையெல்லாம் பராபரம் அழகாகவே தொகுத்து கொடுத்திருக்கிறது. நீரிடை ஒளியியல் நிகழ்பல குணயியல் ஆறுதர வகுத்த அருட்பெருஞ்சோதி. தண்ணீருக்குள்ளே நிறங்களும் கூட இருக்கின்றன. கதிரவனின் கிரணங்கள் பட்டு பிரதிபலிப்பதால் மட்டுமே தண்ணீருக்கு நிறம் என்பது ஏற்பட்டு விடுவதில்லை. போகமாமுனிவர் அருளி செய்த சப்த காண்டத்திலே நாம் பார்த்தபோது ஒரு குறிப்பிட்ட தீவிலே பச்சை மலை என்று அழைக்கப்பட்ட ஒரு மலைப்பகுதி இருந்ததையும், அங்கே பச்சை நிறத்திலே சித்தர்கள் இருந்ததையும், அங்கே ஓடிக்கொண்டிருந்த தண்ணீர் பச்சை நிறமாக இருந்ததையும், அங்கே சென்று நின்ற மாத்திரத்திலேயே தன்னுடைய தேகமும் பச்சை நிறமாக மாறிவிட்டதை பற்றியும் போகர் சொல்லியிருந்ததை பார்த்திருக்கிறோம்.
நீரிலே பலவிதமான ஒளி இயல்புகள், அதாவது நிறங்கள் இருக்கின்றன, அதிலே பலவிதமான குணங்களும் இருக்கின்றன என்று வள்ளல் பெருமானார் குறிப்பிடுவதிலிருந்து ஞானிகள் சகலத்தையும் அறிந்திருக்கிறார்கள் என்பதை நம்மால் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. நீரிடை சக்திகள் நிகழ்வகை பல பல ஆர்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. தண்ணீரிலே பலவிதமான சக்திகளும் இருக்கின்றன. ஒவ்வொரு தண்ணீருக்கும் ஒவ்வொரு விதமான ஆற்றல் இருக்கிறது. நம்முடைய உலக வாழ்க்கையிலே ஒரு ஆலயத்தை நிர்மாணித்து அந்த ஆலயத்திற்கு கும்பாபிஷேகம் முதலியவற்றை செய்யும் போது அங்கே இருக்கக்கூடிய பிரதிமை செய்யப்பட்டிருக்கக்கூடிய விக்கிரகங்களுக்கு முறையாக அபிடேக ஆராதனைகள் செய்வதற்காக பற்பல தேசங்களிலிருந்து பலவிதமான தண்ணீர்கள் சேகரித்து கொண்டு வரப்பட்டு அவற்றை கொண்டு அபிஷேகம் செய்விக்கப்படுவதை பார்த்திருக்கிறோம். இப்படி பலவிதமான தண்ணீரை கொண்டு செய்யக்கூடிய அபிஷேகத்தின் காரணமாக அந்த விக்கிரகத்திற்கு ஆற்றல் பெருகுகிறது என்பதாக ஒரு கொள்கை இருக்கிறது. இப்படி பலவிதமான சக்திகள் தண்ணீரிலேயும் இருக்கின்றன. தண்ணீர் தானே என்று நாம் இளப்பமாக நினைத்துவிட முடியாது. தண்ணீருக்குள்ளேயும் பற்பல விதமான அதிசயங்கள் ஒளிந்திருக்கின்றன என்பதை இங்கே வள்ளல் பெருமகனாருடைய வார்த்தைகளை கொண்டு நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. நீரினில் சத்தர்கள் நிறைவகை உறைவகை ஆர்தரப் புரிந்த அருட்பெருஞ்சோதி. சக்திகள் மட்டுமல்ல, சத்தர்களும் அதிலே நீரிலே இருக்கின்றன என்று குறிப்பிடுகிறார். என்ன காரணம்? தண்ணீருக்குள்ளே வாழ்ந்திருக்கக்கூடிய பற்பல விதமான ஜீவராசிகள் பார்ப்பதற்கு சாதாரண ஜீவராசியாக தோன்றினாலும் கூட அந்த ஜீவராசியின் வடிவத்திலே எண்ணற்ற சித்தர் பெருமக்கள் அங்கே வாழ்ந்திருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உதாரணத்திற்கு தண்ணீரிலே மச்சமுனி என்று அழைக்கப்பட்ட சித்தர் மீன் வடிவத்திலே நீந்தி கொண்டிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இதுபோல எண்ணற்ற சித்தர்கள் தங்களுடைய தேவைக்கேற்ப பற்பல விதமான வடிவங்களை, உருவங்களை, உடல்களை எடுத்து பஞ்சபூதங்களில் ஏதாவது ஒரு பூதத்திலே கலந்து வாழ்ந்திருந்து இந்த உலகை பற்றியதான புரிதல்களை தெரிந்து கொள்வதற்காக வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை நாம் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். நீரிடை உயிர் பல நிகழுறு பொருள் பல ஆறுரு அமைத்த அருட்பெருஞ்சோதி. தண்ணீரிலே பற்பல விதமான உயிர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. சாதாரண நத்தையிலிருந்து சங்கு முதலாக பற்பல ஜீவராசிகள் வாழ்கின்றன. கடற்பாசிகள் என்று அழைக்கப்படக்கூடிய தண்ணீருக்குள்ளே வாழக்கூடிய தாவரங்கள் இருக்கின்றன. அந்த கடற்பாசிகளுக்குள்ளும் மகத்தான ஆற்றலை பொருந்தியிருக்கக்கூடிய பவளம் என்றழைக்கப்பட்ட பவளப்பாறைகள் இருக்கின்றன. தண்ணீருக்குள்ளேயும் பலவிதமான அதிசயங்கள் இருக்கின்றன. இது தண்ணீரும் மண்ணும் இணைந்து நடத்திய அற்புதங்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது.
தண்ணீருக்குள்ளே வாழ்ந்திருக்கக்கூடிய மீன் முதலாகிய ஜீவராசிகள் சுவாசிக்கின்றன, செதில்களை கொண்டு சுவாசிக்கின்றன. அங்கே காற்று இருக்கிறது, தண்ணீருக்குள்ளே காற்று இருக்கிறது, தண்ணீருக்குள்ளே வெப்பம் இருக்கிறது, தண்ணீருக்குள்ளே ஆகாயம் இருக்கிறது. ஒவ்வொரு பஞ்சபூதத்திற்குள்ளும் மற்ற நான்கு பஞ்சபூதங்களுடைய தத்துவங்கள் கலந்தே இருக்கின்றன. இந்த உண்மைகளை எல்லாம் புரிந்து கொள்ளாத ஒருவனால் பராபரத்தை புரிந்து கொள்ள முடியாது. இதைத்தான் இந்த திருப்பாடல்கள் வாயிலாக திரு அருட்பிரகாச வள்ளலார் நம் அனைவருக்கும் புரியப்படுத்த முயற்சி செய்கிறார். நீரிடை நிலை பல நிலை ஒரு செயல் பல ஆர்கொள வகுத்த அருட்பெருஞ்சோதி. தண்ணீருக்குள்ளே பலவிதமான நிலைகள் இருக்கின்றன. அந்த நிலைகளை கொண்டு பலவிதமான செயல்களையும் பராபரம் நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. ஒரு தண்ணீர் சுழற்சியை கொண்டிருக்கிறது. ஒரு தண்ணீர் எந்த விதமான ஆரவாரமும் இல்லாமல் இருக்கிறது. ஒரு தண்ணீர் மிகப்பெரிய அலைகளை ஏற்படுத்தி பிரம்மாண்டங்களை செய்து கொண்டிருக்கிறது. தண்ணீருக்குள்ளேயும் பலவிதமான அற்புதங்களை பராபரம் நிகழ்த்தி கொண்டே இருக்கிறது. நீர் ஒரு பக்குவ நிறை ஒரு பயன் பல ஆரூர் அமைத்த அருட்பெருஞ்சோதி. தண்ணீருக்குள்ளே பலவிதமான பக்குவங்களை பராபரம் வகுத்து கொடுத்திருக்கிறது. அந்த பக்குவங்களை கொண்டு, அந்த தண்ணீரை கொண்டு பலவிதமான காரியங்களை சித்தர்கள் செய்தும் பார்த்திருக்கிறார்கள். சதுரகிரி, கொல்லிமலை முதலாகிய மலைப்பகுதிகளிலே, அடர் வனங்களிலே, மனிதர்கள் சஞ்சாரம் இல்லாத வனங்களிலே உதக நீர் என்று அழைக்கப்பட்ட ஒரு வகையான நீர்ச்சுனைகள் இருக்கின்றன. இந்த உதக நீரிலே என்ன பொருள் பட்டாலும் அது கல்லாக மாறிப்போகும். எனவே அந்த தண்ணீரை தீண்டக்கூடாது என்று சித்தர்கள் கண்டுபிடித்து சொன்னார்கள். தண்ணீரிலே பலவிதமான பக்குவங்கள் இருக்கின்றன, அதை கொண்டு பலவிதமான பயன்களையும் பெற முடியும் என்று வள்ளல் பெருமனார் சொல்லியது இதை கொண்டுதான். இப்படிப்பட்ட உதகச் சுனைகளிலே இருந்து தண்ணீரை பக்குவமாக பேய்ச்சுரை குடுக்கையிலும் குதிரைவால் மயிரை கொண்டு கட்டப்பட்டு முகர்ந்து அதை கொண்டு பலவிதமான தாதுக்களை பாடானங்களை இறுக்கி கட்டி அவற்றை கலங்குகளாக கட்டுக்களாக பற்ப செந்தூரங்களாக பயன்படுத்தி மனிதர்களுக்கு, மனித இனத்திற்கு மிகப்பெரிய உதவிகளை சித்தர் பெருமக்கள் செய்திருக்கிறார்கள். எனவே தண்ணீருக்குள்ளே பலவிதமான பக்குவங்கள் இருக்கின்றன என்று வள்ளல் பெருமனார் சொல்லியிருப்பது நீண்ட ஆராய்ச்சி கொண்ட ஒருவரால் மட்டுமே சொல்லக்கூடிய கருத்தாகிறது. வள்ளல் பெருமகனார் அனைத்து சித்தர் பெருமக்களுடைய நூல்களையும் வாசித்து அவற்றை தெளிவாக அறிந்தவர் என்கிற காரணத்தால் இங்கே தெளிவாகவே வள்ளல் பெருமகனார் இவற்றை சொல்லுகிறார். இங்கே ஒரு கருத்தை சொல்ல வேண்டியிருக்கிறது. திரு அருட்பிரகாச வள்ளலார் பாடியருளிய இந்த அருட்பெருஞ்சோதி அகவல் என்கிற நூலை இசையோடு கூட்டி பஜனையாக பாடுவதை மட்டுமே பலரும் வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். இந்த பாடல்களுக்குள்ளே பொறிந்திருக்கக்கூடிய அற்புத நுணுக்கமான கருத்துக்களை உள்வாங்க அவர்கள் தவறிவிட்டார்கள் என்பது வருத்தத்திற்குரியது. எந்த நூலை வாசித்தாலும் அதிலே சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்களை தெரிந்து வாசித்தால் மட்டுமே அது பயன் தரும் என்பதை சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.